அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பழனியில நடைபெற உள்ள முத்தமிழ் முருகன் மாநாடு பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இருபத்து நான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை ஆவணி மாதம் எட்டாம் தேதி மற்றும் இருபத்து ஐந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களிலும் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக விளங்கக்கூடிய பழனியம்பதியில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் உலகளாவிய சமய சான்றோர்களும் முக்கிய பிரமுகர்களும் தமிழ் அறிஞர்களும் மற்றும் பக்தர்களும் கலந்து கொள்கின்றனர். இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பல்வேறு அரங்குகளும் அமையப்பெற உள்ளன. விழாவில் கலை நிகழ்வுகளுக்கான அரங்கம், ஆராய்ச்சி கட்டுரைகளை வாசிப்பதற்கான ஆய்வரங்கம், கந்தன் புகழ் பேசக்கூடிய கண்காட்சி, மக்கள் அனைவரும் தாமே வழிபடும் வகையில் வேல்கோட்டம் மற்றும் தமிழ் கடவுள் முருகனின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் மாநாட்டு பந்தலும் அமைக்கப்பெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை இருபத்து நான்கு எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் இருபத்து ஐந்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகிய இரண்டு நாட்களிலும் பழனி முருகன் முத்தமிழ் மாநாடு திண்டுக்கல் சாலையில் உள்ள அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டுக் கல்லூரியில் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.